இறைவன் கிட்ட ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழுகைக்கு போறீங்க, அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன? போகாம இருக்கவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன?
சகோதரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகைக்கு போறீங்க, முஸ்லிம்களில் பலரும் போறீங்க, ஐந்து வேளை தொழுகையை நிறைவேற்றுவதால் உங்களுக்கு இறைவனிடத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? தொழுகைக்கு செல்லாமல் இருக்கிறார்களே அவர்களுக்கு இறைவனிடத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த ஐந்து நேரம் தொழுகையில் ஈடுபடுவதால் எங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. முதலாவது விஷயம், இறைவனிடத்தில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்பது இப்போது எங்களுக்கு தெரியக்கூடியவை அல்ல. அது மரணத்திற்கு பிறகு மறுமை என்கிற ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையில் இறைவன் இந்த தொழுகைக்கு பகரமாக பல பரிசுகளை அளிப்பார், பல வெகுமதிகளை தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கும் இறைவன் சில பரிசுகளை தருவார். ஒரு முஸ்லிம் ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஐந்து வேளை தொழுகையில் ஈடுபட்டு விட்டால் இறைவன் அவர் தொழுத ஒவ்வொரு தொழுகைக்கும் அவருடைய மரணத்திற்கு பிறகு மறுமை நாளில் பல்வேறு வெகுமதிகளை பரிசுகளை வழங்குவார். அதன் உச்சகட்ட பரிசு சொர்க்கம். இந்த தொழுகைக்கு பகரமாக சொர்க்கத்தையே இறைவன் பரிசாக தருவார். இது எங்கள் நம்பிக்கை. அதோடு சேர்த்து இந்த உலகத்திலையும் நடைமுறை பூர்வமாக சில நன்மைகளையும் நாங்கள் தொழுகையினூடாக காண்கிறோம். என்ன நன்மைகளை பார்க்கிறோம்? இப்ப ஐவேளை தொழுகை என்றால் வெறுமனே குனிந்து நிமிர்வது என்பது அல்ல. ஒரு சடங்காக சம்பிரதாயமாக இஸ்லாம் தொழுகையை சொல்லவில்லை. தொழுகைக்கு முன்பாக அவர் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். தண்ணீரை கொண்டு முகத்தை, கைகளை, கால்களை கழுவி சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் அவருக்கு ஒரு மனச்சுத்தம் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு தொழுகையில் நின்று கொண்டு முழு ஈடுபாட்டோடு தொழுகையில் ஈடுபட வேண்டும். தொழுகையில் ஒரு முறை அவர் இணைந்து விட்டால் அந்த வணக்கம் முடிகின்ற வரை, அந்த தொழுகை முடிகின்ற வரை திரும்பி பார்க்கக்கூடாது. ஒரு கட்டுப்பாட்டை தொழுகை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. தொழுகையில் எங்களுக்கு ஓதுவதின் மூலமாக பல அறிவுரைகள் எங்களுக்கு ஊட்டப்படுகிறது. என்னென்ன அறிவுரைகள் ஊட்டப்படுகிறது? மது கூடாது, மது ஹராம் என்கிற அறிவுரை தொழுகையில் எங்களுக்கு ஊட்டப்படுகிறது. பொய் பேசக்கூடாது என்கிற அறிவுரை தொழுகையில் எங்களுக்கு ஓதுதலின் மூலமாக ஊட்டப்படுகிறது. பிற மக்களுக்கு பாதிப்பை தரக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, மோசடி கூடாது என்பதெல்லாம் தொழுகையில் எங்களுக்கு அறிவுரையாக முன்வைக்கப்படுகிறது. நீங்கள் தொழுகை என்பது வெறுமனே குனிந்து நிமிர்வதல்ல, அதன் மூலம் எங்களுக்கு அறிவுரை புகட்டப்படுகிறது. காலையில் வர்றோம், அதிகாலை நேரம் ஒரு ஐந்தரை மணி அஞ்சரை மணிக்கு தூய்மை செய்து கொண்டு வர்றோம். இமாம் தொழுகிறார். தொழுகையின் மூலம் எங்களுக்கு அறிவுரை சொல்வார். மது குடிக்காத, சிகரெட்டு குடிக்காத, அடுத்தவனை ஏமாத்தாத, மோசடி பண்ணாத அறிவுரை சொல்கிறார். அது எங்கள் மனதில் ஏறுகிறது. அந்த அந்த குர்ஆன் வசனங்களின் மூலம் அந்த அறிவுரை எங்கள் உள்ளத்தை போய் சென்றடைகிறது. தொழுகையை முடிச்சுட்டு வர்றோமா, அந்த அறிவுரை கொஞ்ச நேரத்தில் உள்ளத்தில் இருக்கும். ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரையிலையும் உள்ளத்தில் தாக்கமாக இருக்கும், அப்படியே மங்கும்.
அறிவுரை மங்குற நேரத்தில் பன்னெண்டரை மணி ஒரு மணி ஆகிவிட்டதா, இன்னொரு தொழுகை நேரம், அடுத்த தொழுகை நேரம் வந்துவிடும். திரும்பவும் எங்களுடைய உடல் உறுப்புகளை, முகத்தை, கையை, கால்களை கழுவிக்கொண்டு தொழுகைக்கு சென்று விடுவோம். மீண்டும் எங்களுக்கு அறிவுரை சொல்வார். அந்த மதகுரு தொழுகையில ஓதுவதின் மூலம் அறிவுரை சொல்வார். மோசடி பண்ணாத, ஏமாத்தாத, மோசடி பண்ணா இறைவன்ட்ட நீ குற்றவாளி அப்படின்னு சொல்வார். நான் மீண்டும் தொழுகையை முடித்து விட்டு வருவேன். அந்த அறிவுரையுடைய நெஞ்சில் இருக்கும். அது ஒரு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம். திரும்ப நான்கு மணி, மாலை நான்கு மணி ஆனதற்கு பிறகு மீண்டும் ஒரு முறை தொழுகைக்கு செல்வோம். மீண்டும் அதே அறிவுரை, வெளியே வருவோம். திரும்ப ஒரு ஆறரை மணி மாலை நேரம் மீண்டும் எங்களுக்கு அறிவுரை சொல்லப்படும். திரும்ப பிறகு ஒரு எட்டே கால், எட்டு மணி மீண்டும் அறிவுரை. தொடர்ச்சியாக அறிவுரை சொல்லப்படுகின்ற பொழுது அந்த அறிவுரை எங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்களே எடுத்துக்கோங்க, ஒரு பெற்றோர் தம்முடைய பிள்ளையை ஒரு நாளைக்கு அஞ்சு முறை அழைத்து அறிவுரை சொல்றார். காலையில் வான்னு கூப்பு, அதிகாலையில் எழுந்து அறிவுரை சொல்றார். பொய் பேசாத, புறம் பேசாத, அடுத்தவனை ஏமாத்தாதங்கிறார். அடுத்து ஒரு மணிக்கு மறுபடியும் கூப்பிட்டு அறிவுரை சொல்றார். அடுத்து ஒரு நாலு மணிக்கு மீண்டும் அறிவுரை, திரும்ப பிறகு ஒரு ஆறரை, திரும்ப பிறகு ஒரு எட்டு. ஒரு நாளைக்கு ஒரு பெற்றோர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஐந்து முறை அறிவுரை சொல்லி வளர்த்தால் அந்த பிள்ளைகள்கிட்ட எப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம், எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும்? அந்த மாற்றத்திற்கு தொழுகை வழிவகுக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அறிவுரையினூடாக இந்த தொழுகை எங்களுடைய நடைமுறை மாற்றத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த தொழுகையை விடுபவர்கள், தொழாமல் இருப்பவர்கள் இறைவனத்தில் மறுமையில் பதில் சொல்லியாக வேண்டும். இறைவன் அவர்களை கடுமையாக தண்டிப்பார். ஏன்னா இந்த அறிவுரை அவர்களுக்கு கிடைக்காது. அப்போ உலகத்தில் குற்றங்கள் செய்வதற்கு காரணமாக அமையும். அந்த குற்றங்களின் மூலம் அவர் பாவியாக ஆகிவிடுகிறார். அந்த பாவத்திற்கு இறைவனிடத்தில் மறுமையில் பதில் சொல்லியாக வேண்டும். இதுதான் தொழுகையின் மூலம் நாங்கள் பெறுகிற நன்மை என்பதை சொல்லிக் கொள்வோம்.
الله أكبر، الله أكبر.